அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தினுடைய ரூட்டையே மாற்றிட்டார். முழுக்க முழுக்க திமுகவினுடைய கூட்டணியை நோக்கி தான் அவர் வந்து விமர்சனத்தை வைக்கிறார். திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றோம். திமுக கூட்டணி வந்து வலுவாக இருக்குது. அந்த கூட்டணியை எப்படியாவது நம்ம உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப முயற்சி எடுக்கிறார். எதனால் இந்த முயற்சி எடுக்கிறார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட இன்னைக்கு வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு ஆட்கள் யாரும் தயாராக இல்லை, யாருமே வந்து வரலைன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு பிஜேபி மட்டும்தான் அதிமுகவோடு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த இரண்டு பேருமே வந்து ஆட்சியை அமைக்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது, வெற்றி பெறவும் முடியாது. இவங்களுடைய கூட்டணி எப்படி அமைஞ்சதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ சுற்றுப்பயணத்தில் அவர் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் எப்படி வருது அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே சர்ச்சைக்குரிய வார்த்தைகளாக தான் வெளியில் வருகிறது. அன்னைக்கு கூட பேசினார் இல்லையா, திமுகவுக்கு கோயில் பணத்து மேலே தான் ஒரு கண்ணாவே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அது வந்து சர்ச்சைக்குரிய பேச்சாக இருந்துச்சு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை வந்து சாட ஆரம்பிச்சிட்டார். எப்படின்னா அங்கே இருக்கிற விசிகா, கம்யூனிஸ்ட்டு இந்த கட்சிகளை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதிமுகவுக்குள்ளே கூட்டணிக்குள்ளே யாரும் வரமாட்டேங்காங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறாரா? ஏன்னா பிரச்சார வியூகத்தை நம்ம இப்படிலாம் மாற்றி அமைச்சாதான் நம்ம பின்னாடி யாரும் வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரான்னு சுத்தமாக தெரியலை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது ஆட்சி அமைச்சிடணும், நம்ம வந்து முதலமைச்சர் ஆகிரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் செயல்படுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி வந்து சரியாக வந்து நேருக்கு நேராக எதிர்த்தவர் திடீர்னு போய் ஒரு கூட்டணி வச்சார். எதுக்காக அந்த கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணிக்கு யாரும் வராததுனால இப்போ பிஜேபியோட வந்து ஒரு கூட்டணியை வச்சு நாங்களும் வந்து ஒரு பலமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து காமிச்சுக்கிறணும், எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்டையும் வந்து காமிச்சுக்கிறணும். இப்போ விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் வந்து கூட சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க, இங்கே கூட்டணி வந்து பலமாக இருக்குது அப்படின்ட்டு. இது எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இந்த இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, இது திருமாவளவன் இவங்களெல்லாம் வந்து எப்படியாவது உடச்சி நம்ம வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தோன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப முயற்சி எடுத்து தான் இந்த பிரச்சார கூட்டங்களை எல்லாத்தையுமே வந்து திமுக கூட்டணியை அதிகமாக வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறார். இப்போ வந்து திமுக கூட்டணியிலேருந்து ஒருத்தர் அங்கேருந்து வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம கூட்டணி வந்து பலமாயிரும், நம்ம வந்து தேர்தலை வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதிமுக கிட்ட வந்து வேறு கூட்டணி கட்சிகள் வராததுக்கு முக்கியமான காரணம் சொல்லி பார்த்தோம்னா, இங்கே வந்து பிஜேபி வந்து கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. இந்த பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால வேறு கட்சிகள் வந்து இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இடது கம்யூனிஸ்ட்டு வலது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது மதிமுகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் சீட்டு வந்து கேட்கறதுக்கு தயாராகிட்டாங்க. திமுகவுக்கிட்ட கூடுதல் சீட்டு கேட்கறதுக்கு தயாராகிட்டாங்க. திமுக கூட்டணியும் ஒரு நெருக்கடி வந்து கொடுக்குறாங்க. அப்படி அவங்கள்ட்ட வந்து நெருக்கடி கொடுத்து அந்த கூடுதலான சீட்டு இது தொகுதியில் வந்து கிடைக்கல அப்படின்னா மறுபடி வந்து அதிமுகவில் வந்து சேர்றதா கூட அவங்க இருந்தாலும் அதிமுகவுக்கு உள்ள பிஜேபி இருக்கிறது தான் இன்றைக்கி இந்த கூட்டணியை வந்து பெருசுபடுத்த விடாமல் வந்து தடுத்து நிப்பாட்டுது. இப்போ அதிமுகவோட பிஜேபி வந்து கூட்டணி வைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டைம் வந்து நம்ம வந்து திமுகவுடைய எதிர்ப்பு இருக்குது, அந்த எதிர்ப்பு வாக்குகள்லாம் வந்து நம்ம இங்கே வந்து அதிமுக பக்கம் வந்துடும், இருதுருவ அரசியல் தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி அந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு விரக்தியில் வந்து அதிமுகவில் வந்து சேரலாம். இப்போ அதற்கு சேர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால இடது கம்யூனிஸ்டோ வலது கம்யூனிஸ்டோ மதிமுகவோ விடுதலை சிறுத்தைகளோ வந்து வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கூடுதலாக கேட்டாலும் பரவாயில்லை, நம்ம வந்து இந்த கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளை எப்படியாவது வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்லா அவங்க ஒரு வேலைகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு தொகுதி கேட்குறீங்களா, நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் இன்னும் ஒரு சில கட்சிகள் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி தான் இது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுமே வந்து பேசுகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கையில் என்ன எடுத்திருக்காரு அப்படின்னா, பிஜேபிக்காரவங்க என்ன என்ன பேசுகிறாங்களோ அதை பூராமே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பேசுகிறார். கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகவுக்கு ஈக்குவலாக வந்து பிஜேபி வந்து இருக்குது. இதை வந்து அதிமுக பிளவுபட்டதுனால ஏற்பட்ட வளர்ச்சி தான், மற்றபடி வேறு வளர்ச்சியெலாம் இங்கே இல்லை. இப்போ வந்து அதிமுகவுடைய வாக்குகளை வந்து எப்படியாவது நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும்னு சொல்லி தான் பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. கொங்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், இந்த நீலகிரி இப்படி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பிஜேபி ஓரளவு வளர்ச்சியில் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல பிஜேபியினுடைய வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு தேவைப்படுது. இங்கே இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து அவங்களுடைய சமூக வாக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை வந்து அதிமுகவிலிருந்து அப்படியே வந்து பிஜேபிக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிருக்கு. அதிமுகவுக்குன்னு ஒரு இளைஞர்களுடைய சக்தி வந்து இங்கே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு இடங்கள்ல நீங்கள் போய் பார்த்தீங்கனாலுமே தமிழக வெற்றி கழகத்துக்காக இருக்கட்டும், இது இது நாம் தமிழர் கட்சிக்காக இருக்கட்டும், இப்போ திமுகவாக இருக்கட்டும், இப்போலாம் வந்து இளைஞர்கள் வந்து அதிகமாக வந்து இருக்கிறாங்க. ஆனால் அதிமுகவை பொறுத்தளவில் இளைஞர்களுடைய வாக்கை வந்து இழந்துருச்சு. இளைஞருடைய வாக்கை தக்க வைக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எதுவுமே செய்யலை. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்திலேயே பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து அதிகமாக இல்லை. இப்போ அதுலேயும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி வாழ்க அப்படின்னு சொல்லி கோஷம் போடுறதுக்குன்னே இரநூறு பேரை வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மிதுன் அவர்கள் வந்து ஏற்பாடு செஞ்சு அனுப்பியிருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. அதாவது எப்படின்னா, இசட் பிரிவு பாதுகாப்போடு எடப்பாடி பழனிசாமி முன்னாடி போவார், இரண்டு பக்கமும் இருந்து நீங்கள் கத்துறது தான் உங்களுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி தான் அது அங்கே வந்து இருக்காமா. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட இளைஞர்கள் வாக்கு இல்லை, இளைஞர்கள் வாக்கை வந்து தக்க வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த வேலையும் செய்யலை. அப்போ இளைஞர்கள் வாக்கு பூரா எங்கே போகுது அப்படின்னா, புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணங்களில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பிஜேபி என்ன சொல்கிறாங்களோ என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து போல்டாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்காக பேசுகிறாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து இஸ்லாமியர் வாக்குகளோ கிறிஸ்தவ வாக்குகளோ வந்து இன்னைக்கு அதிமுகவுக்கு கிடைக்காது, கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருச்சு. ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி வரும்போது ஒரு காரணத்தை சொன்னார், சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து விழலை அப்படின்ட்டு. எஸ்டிபி மா அந்த கட்சியினுடைய மாநாட்டிலையுமே அதைத்தான் வந்து சொன்னார், சிறுபான்மையினருடைய பாதுகாவலராக இருப்பேன் அப்படின்னாரு. அதுக்கடுத்து கோயம்புத்தூரில் நடந்து கிறிஸ்தவர்களுடைய மாநாட்டிலையும் அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், என்னுடைய நான் வந்து இனிமேல் சிறுபான்மையினருடைய பாதுகாவலராக இருப்பேன், நான் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னாரு. அப்படியெல்லாம் பேசியுமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட யாருமே வந்து கூட்டணிக்கு வந்து பேசுறதுக்கு தயாராக இல்லை. அம்மா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா எப்போ கூப்பிடுவாங்க, நம்ம போய் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த போயஸ் கார்டனில் காத்து கிடந்த காலங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வந்தும் நான் உங்களுக்கு பாதுகாவலாக இருப்பேன்னு சொல்லியுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு யாருமே வரலை. இப்போ வந்து தேமுதிக மட்டும்தான் கூட்டணியை வச்சு தேர்தலை சந்திச்சாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சிட்டாரு அப்படின்னா, நம்ம கூட்டணியை விட்டு பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டோம், வந்த பின்னாடி ஒருத்தருமே வந்து நம்மள்ட்ட கூட்டணிக்கு வரலை, ஒரு மெகா கூட்டணி அமைச்சா நம்மளால் அமைக்க முடியல. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் இதே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சுன்னா நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, திரும்பவும் போய் பிஜேபியோடவே கூட்டணி வச்சுட்டாரு. வேற வழி இல்லை, கூட்டணி வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. இப்போ எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் எதை நோக்கி நகருது அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணியை உடைக்கணும். இப்போ அவர் கூட பேசினார், இப்போ வர வர பார்த்தீங்கன்னா இது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்து ஒரு முகவரியே இல்லாமல் போகுது, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்குமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்டு பேசுகிறாரு. இப்படி ஏதாவது உசுப்பேத்தி பேசி விட்டோம்னா திமுகவுக்கும் இந்த கூட்டணி கட்சிகளுக்கும் ஏதாவது பிளவு வரும், நம்ம பக்கம் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரா, இல்லை இப்படி அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு கூட்டணி உருவாகி போயிட்டா வந்து ஓட்டுகள் பிரிஞ்சிடும், அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரான்னு தெரியல. முழுக்க முழுக்க திமுகவினுடைய கூட்டணியை உடைக்கிறதுல இப்போ அவருடைய பேச்சு பூராமே இருக்குது. அவங்க உடஞ்சி வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வெளியில் யார்கிட்ட போவாங்க?
நாம் தமிழர் சீமான்கிட்ட போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போ தமிழக வெற்றி கழகத்திட்ட போய் சேரக்கூடிய வாய்ப்புகளும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் ஒரு தேர்தல் சந்திச்சு இத்தனை சதவீதம் வாக்கு இருக்குன்னு சொல்லி அவங்க ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பின்னாடி போவாங்க. இப்போ அவங்க பின்னாடி போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. கிடைச்சது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் பூராமே வந்து இருக்கிறாங்க. திமுக தலைமையுமே வந்து இந்த வட்டம் எல்லாத்துக்கும் வந்து போன வட்டம் நின்றதை விட இந்த வட்டம் அதிகமாக சீட்டு ஒதுக்கக்கூடிய சூழ்நிலையும் அங்கே வந்து உருவாகிருக்கு. பிரச்சனை இல்லாமல் போகணும்ல, அதனால வந்து இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முயற்சித்து தான் பார்க்குறாரு, எப்படியாவது கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை உடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இங்கே சுற்றுப்பயணத்துலையுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப விரக்தியாக இருக்கிறதா தான் ஒரு தகவல் இருக்குது. நன்றி, வணக்கம்.